SREE motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை புத்தரின் சித்தப்பா மகன். ஆனந்தா என்பவர் கௌதம புத்தரின் சித்தப்பா மகன். அவரும் புத்தரின் சீடர்களில் ஒருத்தர். ஒரு சமயம் ஆனந்தாவிற்கு தீட்சை கொடுக்கும்படி புத்தரின் உள்ளுணர்வு தூண்டியது. ஆனந்தா புத்தரை விட வயதில் மூத்தவர். ஆகவே தீட்சை எடுப்பதற்கு முன் அவர் புத்தரிடம், இப்போது நான் உனக்கு அண்ணன், உன்னை விட வயதில் மூத்தவன். நான் எதுவும் சொல்லி நீ செய்ய முடியும். அதை நீ ஏற்றுக்கொண்டு நடக்கலாம். இது ஒரு பழைய சம்பிரதாயம். ஆனால் இன்னும் சிறிது நேரத்தில் உன்னிடம் தீட்சை பெறப்போகிறேன். அதற்கு பிறகு நான் உன்னுடைய அதிகாரப்பூர்வமான சீடராகி விடுவேன். அதன் பிறகு இங்கு இருக்கும் ஆயிரக்கணக்கான சீடர்களில் நானும் ஒருவனாகி விடுவேன். ஆகவே தீட்சை எடுப்பதற்கு முன் நான் 3 நிபந்தனைகளை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார். மேலும் அவர், அந்த நிபந்தனைகளில் முதலாவது, நான் எப்போதும் உன் கூடவே இருக்க வேண்டும். புத்த மதத்தை பரப்பும் எந்த குழுவோடும் என்னை சேர்த்து அனுப்பக்கூடாது. நான் உன் உடல் தேவைகள், உணவு, மருந்து போன்றவற்றை கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்து, நான் ஏதாவது கேட்டால் பொறுமையாக இரு, சரியான நேரம் வரட்டும் என்று சொல்லக்கூடாது. எனக்கு உடனே பதில் கூற வேண்டும். அடுத்து, ஒரு சிலர் உன்னை சந்திக்க வேண்டும் என்று நான் விரும்பினால் நடு இரவில் கூட அவர்களை அழைத்து வருவேன். அப்போது அவர்களை சந்திக்க மறுப்பு ஏதும் சொல்லக்கூடாது என்று சொன்னார். புத்தர், இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. நான் உங்கள் நிபந்தனைகளை எப்போதும் ஞாபகத்தில் வைத்திருப்பேன் என்று சொன்னார். அதை போல ஆனந்தா புத்தருடன் தொடர்ந்து நிழல் போல 42 ஆண்டுகள் கூடவே இருந்தார். அவரை கண் இமை போல பாதுகாத்தார். ஆனாலும் ஆனந்தா ஞானம் அடையவில்லை. அவருக்கு பிற்பாடு வந்தவர்கள் எல்லாம் ஞானம் பெற்று சென்று கொண்டிருந்தார்கள். அதனால் ஆனந்தா குழப்பமடைந்தார். பிறகு அவர் புத்தரிடம், நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு பிற்பாடு வந்த பலர் ஞானம் அடைந்து குருக்களாக சென்று விட்டார்கள் என்று சொன்னார். மேலும் புத்தர் ஆனந்தாவை பார்த்து கூறினார், இதற்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை. நீ என்னை உன் ஆழ்மனதில் இன்னும் உன்னுடைய தம்பியாகவே நினைத்து கொண்டிருக்கிறாய். அது மாத்திரமல்ல, என் தம்பி என்னை ஞானம் அடைய செய்யாமல் விடமாட்டான் என்று மிகவும் நம்பிக்கொண்டு இருக்கிறாய். நீ ஞானம் அடையாமல் விட்டுவிட என்னால் முடியாது. ஆகவே நான் சொல்வதை எல்லாம் நீ தீர்க்கமாக செய்வதில்லை. நீ என்னை வெறுமனே நம்பிக்கொண்டிருக்கிறாய். அதில் எந்த ஆழமோ ஆர்வமோ கிடையாது. அதற்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் என் கையை மட்டும்தான் அந்த திசையை நோக்கி காட்ட முடியும். உனக்காக நான் ஞான நிலையை அடைய முடியாது என்று சொன்னார் புத்தர். புத்தர் சொன்னது போலத்தான் பிற்பாடு ஆனந்தாவிற்கு நேர்ந்தது. என்றைக்கு காலையில் புத்தர் இறந்தாரோ அன்றைக்கு மாலையில் ஆனந்தா ஞானமடைந்தார். புத்தரின் உடலை இடுகாட்டிற்கு எடுத்துச் செல்லும் போது கூட ஆனந்தா கண்களை மூடி அதே இடத்தில் அமர்ந்திருந்தார். அவர் மட்டும் அந்த தருணத்தை தவற விட்டிருந்தால் பிறகு புத்தர் போன்ற ஒரு ஞானியை அடைய எத்தனை பிறவி எடுக்க வேண்டுமோ என்று யாருக்கு தெரியும்?
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.